ॐ नमो नारायणाय।
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மார்கழி மாதம் வருகிறது. மார்கழி மாதம் என்னென்ன விசேஷங்கள் வருகிறது, என்னென்ன சிறப்புகள் என்று பார்க்கலாம். ஒவ்வொரு மாதத்துக்கு இந்த சனாதன தர்மத்தில் ஏராளமான சிறப்புகள் உண்டு. அதுபோல் இந்த மார்கழி மாதத்துக்கு உள்ள தனி சிறப்பு நிறைய இருக்கின்றன. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாதம். அதிகாலையே நாம் எழுந்து விடுவோம். மற்ற மாதங்கள் அப்படி இல்லை. இந்த மாதம் முழுவதுமாக தெய்வத்துக்கென்றே ஒதுக்கப்பட்ட ஒரு மாதம். இரண்டு பெரும் தெய்வங்கள், சிவன், பெருமாள், இரண்டு தெய்வங்களுக்கு மிக விசேஷமான ஒரு மாதம் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு. இந்த மாதம் முழுவதும் சூரியன் தனு ராசியில் இருக்கும். தனுசு ராசியில் இருக்கும் போது அந்த மாதத்தை தனுர் மாதம் என்று கூட சொல்லுவார்கள். அது வழக்கத்தில் உண்டு. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு. இந்த நாளில், இந்த மாதத்தில் என்ன விசேஷம்? பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி என்ற ஒரு பெரிய உற்சவம், பெரிய திருநாள் வைகுண்ட ஏகாதசி. அந்த நாளில் விரதம் இருந்து அந்த பெருமாளை வழிபட்டால் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அதுபோல சிவனுக்கு திருவாதிரை மிக விசேஷமான ஒரு நாள். எல்லா சிவன் கோயில்களும் மிக விசேஷமான பூஜைகள், ஆராதனைகள் நடைபெறும். அது மட்டுமல்ல, அந்த சிவன் கோயிலில் இருக்கும் நடராஜ மூர்த்திக்கு மார்கழி அபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெறும். மொத்தம் 6 அபிஷேகங்கள், இதுவும் ஒன்று. ஆனால் இந்த அபிஷேகம் மிக மிக விசேஷமான ஒரு அபிஷேகம். இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த அபிஷேகம் மிக விசேஷமான ஒரு அபிஷேகம். எல்லா சிவன் கோயிலும் திருவாதிரை அன்று அபிஷேகம் நடைபெறும். அதுபோல் இந்த மாதத்தில் என்ன உற்சவம், முக்கியமான உற்சவம் என்ன? ஆண்டாள் திருப்பாவை எல்லா பெருமாள் கோயிலும் சேவிப்பார்கள். 30 நாள் 30 பாசுரம் ஆண்டாள் திருப்பாவை நடைபெறும். அதிகாலையே எல்லா கோயில்களிலும் சேவிப்பார்கள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் என்று. அதுபோல அனைத்து சிவன் கோயில்களில் திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி அதுவும் சேவிப்பார்கள். 30 நாளும் மிக சிறந்த ஒரு மாதம். உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். இந்த மாதத்தில் நல்ல இயற்கை சூழ்நிலை கூட மிக நன்றாக இருக்கும். வெயிலும் இருக்காது, அதிகமாக உஷ்ணம் இருக்காது. நல்ல உகந்த அதாவது உடலுக்கு உகந்த ஒரு நல்ல சீதோஷ்ண நிலை இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம்.
அது மட்டுமல்ல, மார்கழி அமாவாசை என்று ஆஞ்சநேயர் ஜெயந்தி, அவருடைய பிறந்த நாள் வேறு வரும். ஆக முழுவதுமாக இந்த மாதம் முழுவதும் விசேஷம்தான். மிக மிக முக்கியமான ஒரு உற்சவம் என்னென்னா, இந்த வைகுண்ட ஏகாதசி முந்தி ஒரு 10 நாட்கள், வைகுண்ட ஏகாதசியில் ஒரு 10 நாட்கள் எல்லா பெருமாள் கோயில்களும் ஒரு உற்சவம் நடைபெறும். அதை பகல் 10 ரா 10 என்று சொல்வார்கள். பகல் 10 ரா 10 திரு அத்யயன உற்சவம். வைகுண்ட ஏகாதசி முந்தைய 10 நாட்கள், அதாவது அமாவாசை வருகிறது பார்த்தீங்களா, ஆஞ்சநேய ஜெயந்தி வருது. அது அமாவாசை என்று முடிந்த மறுநாள் பிரதமையில் தொடங்கும். பிரதமையில் இருந்து தசமி வரை, மறுநாள் ஏகாதசி. இந்த 10 நாட்கள் பகல் 10. அதன் பிறகு ஏகாதசியிலிருந்து 10 நாட்கள் ராப்பத்து, பகல் 10 ராப்பத்துன்னு சொல்வார்கள். இதை விரைவாக சொல்லலாம். அந்த அளவுக்கு பெரிய ஒரு வரலாறு இந்த பகல் 10 ராப்பத்து என்பது. 20 நாட்கள். இந்த 20 நாட்களும் தமிழ் வேதமாகிய நாலாயிர திவ்ய பிரபந்தம் செய்வார்கள். முதலில் திருமொழி திருநாள் 10 நாட்கள், அதன் பிறகு நம்மாழ்வார் திருவாய்மொழி திருநாள், அது ஒரு 10 நாட்கள். ஆக மொத்தம் 20 நாட்கள் அந்த பகவானின் திவ்ய பிரபந்தங்களை சேவிப்பார்கள். 20 நாள் கடைசி ராப்பத்து கடைசி நாள் நம்மாழ்வார் திருவடித்தோழல் உற்சவம் நடைபெறும். அது மிக முக்கியமான ஒரு உற்சவம். அதுபோல் ஏகாதசி முந்தைய நாள் மோகினி அவதாரம் பகவான் எடுத்தது, அந்த ஒரு உற்சவம் நடைபெறும். ஆக மொத்தமாக இந்த மார்கழி முழுவதும் ஒரு மிக சிறந்த ஒரு விசேஷமான ஒரு நாள், ஒரு மாதம் ஆகும். தெய்வத்துக்கே ஒதுக்கப்பட்ட ஒரு மாதம். அந்த மாதம் முழுவதும் நாம் தெய்வத்தை வழிபட்டு வர வேண்டும். இதனால் நமக்கு ஏகப்பட்ட பாவங்கள் நாம் செய்திருப்போம். அந்த பாவங்கள் எல்லாம் தொலைந்து புண்ணியங்கள் கிடைக்கும். மங்களானி பவந்து.